கடுத்த இடர்வன் பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனைமை அருட்கரத்தால் எடுத்த கொடியே சிந்தையலாம் இந்தா மகனே எந்தனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. கடுத்த இடர்வன் பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனைமை அருட்கரத்தால் எடுத்த கொடியே சிந்தையலாம் இந்தா மகனே எந்தனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.